தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே வந்து கேலோ இந்தியா இந்த வருடம் நடக்கக்கூடிய கூட்டம் அந்த ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு அந்த விழாவிற்கு அழைப்பதற்காக அவர்கிட்ட நேரம் கேட்டிருந்தேன் நேரம் கொடுத்துருந்தாரு அவர்கிட்ட அழைப்பதற்கு கொடுத்துருக்கறேன் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு அதே மாதிரி சென்னை வெள்ளம் தூத்துக்குடி மாவட்டம் நெல்லை மாவட்டம் வெள்ளத்துக்கு அப்போ வந்து பெரிய பாதிப்பு இருக்கிறது அதுக்கும் நீங்கள் வந்து நிவாரண தொகை வந்து முதலமைச்சர் வந்து நாள் நீங்கள் சென்னைக்கு வரும்போது திருச்சிக்கு வரும்போது முதலமைச்சர் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்காரு அது கொஞ்சம் சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுங்கன்னு முதலமைச்சர் வந்து நியாயப்படுத்த சொன்னேன் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அது பிறகு இங்கே வந்து சகோதரர் ராகுல் காந்தி அவர்களை மரியாதை நிமித்தமாக வந்து அவர் பார்த்து நல்ல விசாரிச்சுட்டு ராகுல் காந்தி பார்க்கும்போது அரசியல் பற்றி பேசக்கூடாது நாடாளுமன்ற தேர்தல் இன்னைக்கு காங்கிரஸ் அவங்க மீட்டிங் நான் சொல்ல முடியாது அவருடைய பாத யாத்திரை திருப்பி மணிப்பூர்ல துவங்க போறத சொன்னாரு மற்றபடி ஒவ்வொருத்தரும் நல்லா விசாரிச்சுக்கிட்டோம் அவங்க இல்ல எதுவும் பேச முக்கியமா எதுவும் பேசல அதுல எதுவுமே பேசல ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்புதான் சோ பிரதமர் வந்து அப்ப முப்பத்தி ஒன்னாம் தேதி நடைபெறுகிற அந்த கேலோ இந்தியா இல்ல பத்தொன்பது பத்தொன்பது வரேன்னு சொல்லியிருக்கிறார் தூக்க விழா வர சென்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி சொன்னீங்க இல்ல அவர் சொல்லுங்க அவர் பாதயாத்திரைக்கு போறாரு